அனைவருக்கும் வணக்கம் மக்களே. நான் கடந்த வாரம் நடைபெற்று முடிந்த டிஆர்பி எக்ஸாமுக்கான முக்கியமான தேர்வுக்குரிய அப்டேட்ஸ் வந்து நமக்கு இன்றைக்கி கிடச்சிருக்கு. இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, இந்த தேர்வு வந்து தேர்ச்சி விவரப்பட்டியல் என்னைக்கு விடுறாங்க, Interview என்னைக்கு விடுறாங்க, இது போன்ற அனைத்துமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். வீடியோ ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் தகவல் உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும். கடந்த வாரம் சனிக்கிழமை வந்து நமக்கு டிஆர்பி எக்ஸாம் வந்து நடைபெற்றிருந்தது. அதுக்கு முந்தின வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து எஸ்ஆர்பி நடந்திருந்தது. ஸோ இந்த டிஆர்பி எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூற்றி பதிமூன்று நபர்களுக்கு காலி பணியிடங்களை அறிவிச்சிருந்தாங்க. மாவட்ட வாரியாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இந்த காலி பணியிடங்கள் வந்து வெவ்வேறு மாறுபட்டு இருந்துச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில மாவட்டத்துக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருந்து ஒரு சில மாவட்டத்துக்கு சொப்ப எண்கள்லையும் இருந்துச்சு. ஸோ ஆனால் தேர்ச்சி தேர்வு வந்து எழுத வந்தவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தமிழகம் முழுவதும் ஐம்பத்தி எட்டாயிரம் நபர்கள் வந்து இந்த தேர்வு வந்து கலந்துக்கிட்டாங்க. இதோட கொஸ்டின் ஆன்சர்ஸும் நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம் நம்ம சேனலில். இதில் வந்து கட் ஆஃப் வந்து எவ்வளோ வரும் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. இது வந்து நான் ஃபஸ்ட்லேருந்தே சொல்லிகிட்டு இருக்கிறது தான். எஸ்ஆர்பி தான் வந்து நம்ம வந்து தமிழகத்துக்குன்ட்டு ஒரு கட் ஆஃப் வந்து நம்மளால் ஒரு கணிக்க முடியும். டிஆர்பியை பொறுத்த வரைக்கும் நம்மளால் வந்து கட் ஆஃப் மதிப்பெண்ணுன்றது மாவட்ட வாரியாக வந்து வேறுபட்டு வரும். அதனால வந்து நம்மளால் கரெக்டாக வந்து இதுதான்ட்டு சொல்ல முடியாது. இப்போ வந்து நம்மளே வந்து ஒரு நூறு பேர்கிட்ட க கருத்து கணிப்பு போல் அந்தந்த மாவட்டத்தில் நடத்தோம்னா அந்த கருத்து கணிப்பு அடிப்படையில் மட்டும்தான் நம்மளால் இந்த கட் ஆஃப் எடுக்க முடியுமே தவிர வேறு எந்த ஒரு வழியாலையும் நம்ம வந்து இதுக்கு வந்து எடுக்கவே முடியாது. இதுவே வந்து போன வருஷம் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு எடுத்து எனக்கு கிடச்சிருக்கு சார், எண்பத்தஞ்சு எடுத்து இருக்கு எனக்கு கிடச்சிருக்கு சார்ன்றீங்க அப்படின்னு சில பேர் சொல்லியிருக்கீங்க. அதுவும் கிடச்சிருக்கு. இது எப்படின்னா விடோ கேட்டகரி பீப்புள்ஸு இல்லைனா யாராவது டிஃப்ரெண்ட் லேபிள் அந்த பீப்புள்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா, ஊனமுற்றவர்களை போல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் வந்து கிடச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு தான் அவ்வளோ கீழே கிடைக்கும். ஆனால் இந்த வருஷம் கடுமையான போட்டி நடந்திருக்கு. ஸோ கட் ஆஃப் எப்படி பார்த்தாலுமே அதிகமாக தான் இருக்கும். போஸ்டிங்ஸும் கம்மியாக தான் இருக்குது. பல்வேறு மாவட்டத்தில் கம்மியாக தான் இருக்குது. ஸோ கட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் வந்து கரெக்டாக நம்மளால் எதுவுமே சொல்ல முடியாது. இப்போ வந்து அப்டேட்ஸை பார்ப்போம். புதுசாக என்ன அப்டேட் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இன்னைக்கு அதாவது திங்கட்கிழமை இன்னைக்கு பதிமூணாம் தேதி வந்து அனைத்து மாவட்டத்துலேயும் டிஆர்பியோட ஆன்சர் ஷீட்ஸை வந்து வேலிடேட் பண்ணி முடிச்சிட்டாங்க. அதாவது இன்னைக்கு காலையில் இரண்டு மணி நேரத்துலேருந்து மூன்று மணி நேரம் அந்தந்த மாவட்டத்துலேயும் நடந்திருக்கு. இந்த ஓஎம்ஆர் ஷீட்டுன்றதுனால சீக்கிரமாகவே முடிஞ்சிருக்கிறதாகவும் நமக்கு வந்து தகவல் கிடச்சிருக்கு. ஸோ இன்றைக்கே வந்து பல்வேறு மாவட்டத்தில் அனைத்து மாவட்டத்துலேயுமே இன்றைக்கி வந்து ஓஎம்ஆர் ஷீட் வேலிடேட் பண்ணிவிட்டு அந்தந்த கொஸ்டின் சாரி ஆன்சர் ஷீட்ஸை ஸ்டாம்ப் பண்ணி வச்சுட்டதாகவும் சொல்லியிருக்காங்க.
இதோட ரிசல்ட், இதை தொடர்ந்து ரிசல்ட் என்னைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை, அதாவது தீபாவளிக்கு அதுக்கு அடுத்த நாள் இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று அக்டோபர் வந்து இதற்கான ரிசல்ட்டை வந்து வெளியிடுறதுக்காக வாய்ப்பு அதிகமாக இருக்குன்ட்டு நமக்கு உள்ளார டிபார்ட்மெண்ட்லேருந்து சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது அதுக்கு அடுத்த திங்கட்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி இதற்கான Interview வந்து ஷெட்யூல் பண்ணுறாங்க அன்னைக்கு. இதை தொடர்ந்து அதுக்கு அடுத்த மாதம், அதாவது நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி இதற்கான போஸ்டிங்க்கான ஆர்டர் காப்பீஸையும் நமக்கு பதினான்காம் தேதி கொடுக்கப்படும் அப்படின்ட்டும் நமக்கு தகவல் வந்து இருக்குது. இதோட பார்த்தி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் இருபத்தி ஒன்று அக்டோபர் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் விட போகிறாதாகவும் சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஏழாம் தேதி இதை தொடர்ந்து Interview நடக்க போகுது. Interview முடிஞ்ச உடனே அதுக்கு அடுத்த மாதம், அதாவது நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி நமக்கு போஸ்டிங் ஆர்டரையும் கொடுக்க போகிறது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி வெளியிட்டிருக்காங்க. தமிழகம் முழுவதும் நம்ம DRB exam எழுதியிருக்க அனைத்து சொந்தங்களுக்கும் நான் வந்து இப்பொழுதே வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.